قال قال رسول الله صلى الله عليه وسلم على كل مسلم صدقة. قالوا فإن لم يجد قال فليعمل بيد- بيديه فينفع نفسه ويتصدق. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே,
ஆமீன்.
அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக.
ஆமீன். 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 ஆமீன்.
ஆமீன்.
நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாப்பானாக.
ஆமீன்.
எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக நம்மை பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக.
ஆமீன். ஆமீன்.
நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன்.
ஆமீன்.
அருமையானவர்களே, அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலா குல்லி முஸ்லிமின், ஒவ்வொரு முஸ்லிம்கள் மீதும் சதகத்துன், தர்மம் செய்வது கடமை அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் கேட்டாங்க, காலு ஃபஇல்லம் யஜித், அவங்களால முடியல, தர்மம் செய்ததுக்கு காசு பணம் வேணும்ல, அவங்களால ஃபஇல்லம் யஜித், அவங்கள்ட்ட அந்த காசு பணங்கள் அதில் அதெல்லாம் அவங்களால முடியல, என்ன செய்யறது யார சொல்லலாம் என்று கேட்கிறாங்க. அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபல் யஅமல் பியதைஹி, அவர் தன்னுடைய கரத்தினால் உழைக்கட்டும் அப்படின்னா. உழைச்சுக்கிட்டு உழைச்சா காசு வருமா வராதா? அவர் ஃபல் யஅமல் பியதைஹி, அவர் கரத்தினால் உழைக்கட்டும், ஃபயன்ஃபஉ நஃப்ஸஹு, அந்த உழைத்த சம்பாத்தியத்தில் தான் பண பயனடையட்டும். சம்பாதிச்சது போல கொடுக்க சொல்லல, அது தான் பயன், ஃபல் யன்ஃபஉ நஃப்ஸஹு, அவர் தான் பயன் அடையட்டும், வயத்தசத்தகு, மீதமுள்ளதை தானம் செய்யட்டும், மீதமுள்ளதை தர்மம் செய்யட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து சஹாபாக்கள் கேட்டாங்க, எல்லாமே நமக்காண்டி தான் கேட்டுக்கிறாங்க. இல்லம் யஸ்ததி, ஒரு ஆளாட்டி சம்பாதிக்க முடியல, ஒரு ஆளாட்டி அவருக்குண்டான வலு இல்ல, சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் இல்ல, அவுலம் யஃஅல், அதற்குண்டான அந்த காரியத்தை செய்யவே முடியல, எந்த காரியம் கையினால் உழைக்க முடியவில்லை, சம்பாதிக்க முடியல, எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா என்ன செய்யணும் யார சொல்லலாம் என்று கேட்டாங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஃபயுஈனு தல் ஹாஜத்தில் மல்ஹூஃப், பாதிக்கப்பட்டவனுடைய பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட தேவையுடையவர்களுக்கு உதவி செய்யட்டும் அப்படின்னா, பாதிப்புக்குள்ளான தேவையுடையவர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு என்ன பண்ணட்டும், உதவி செய்யும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வது, சில தேவைகள் இருக்கலாம், அவர்களுடைய தேவையுடையவர்களுக்கு என்ன பண்றது, உதவி செய்யட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்தும் கேட்டாங்க சஹாபாக்கள், ஃபஇல்லம் யஃஅலுஹு, அதையும் அவராட்டி செய்ய முடியல, எதை செய்ய முடியல, பாதிக்கப்பட்டவனுக்கு உதவி செய்ய முடியல, தேவை உடையவர்களுக்கும் என்ன பண்ண முடியல, உதவி செய்ய முடியல யா ரசூலுல்லாஹ், இவர் என்ன செய்யணும்? ஃபயஅமுரு பில் கைர், அவருக்கு தெரிஞ்ச நன்மை பிறருக்கு ஏவட்டும் அப்படின்னா, அவருக்கு தெரிஞ்ச நன்மையை பிறருக்கு ஏவட்டும். ஒரு ஆள் தொழுகை வரலையா, தொழுகையை பற்றி சொல்லுங்க, உங்களுக்கு தொழுகையை பற்றி தெரிஞ்சதை சொல்லட்டும், எதெல்லாம் உனக்கு நன்மையானது உனக்கு தெரியுமோ அதை பிறருக்கு ஏற்றி வைக்கட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, ஃபஇல்லம் யஃஅல், அதையும் செய்ய முடியலன்னா என்ன ரசூலுல்லாஹ், அவராட்டி செய்ய முடியல, என்ன செய்யறது? ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஃபயம்சிகு அனிஷர், அவர் தீங்கு செய்யாமல் அவரை தடுத்துக் கொள்ளட்டும்ட்டாங்க. பிறருடைய தீங்கு செய்ய தடுக்கிறது இல்ல, இவர் வெட்டியா தான் இருப்பார், அப்பனா இவர் இவர் தீமை செய்யாமல் இருந்துக்கிட்டா போதும் அப்படின்ட்டாங்க. புரியுதானே? இவர் வந்து பிறருடைய தீங்கை தடுக்கிறது இல்ல, இவரு எதுவுமே செய்ய முடியாத எம்டி மேனா இருக்கிறாரு. அப்படின்னா என்ன பண்ணுவாரு, இன்னொரு ஆளுக்கு இடையூறு செஞ்சுக்கிட்டு இருப்பாரு அவரு. இவர் பிறருக்கு தீங்கு செய்யாமல் இவர் தன்னைத்தானே தடுத்துக் கொள்ளட்டும், அது பிறருக்கு சதக்கா செய்த நன்மை இவருக்கு கிடைச்சிடும் அப்படின்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்பனா நாம எதுவும் மத்தவங்களுக்கு நல்ல செய்யாட்டியும் பரவாயில்ல, வாய் மூடிட்டு நம்மால போயிடணுங்க அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறருக்கு நன்மை நன்மை செய்யணும், நன்மை செய்ய முடியல அப்படின்னா வாயை மூடிக்கிட்டு எல்லாத்தையும் மூடிக்கிட்டு என்ன பண்ணணும், அமைதியா போயிட்டாலே உனக்கு அது நன்மை தான் அப்படி அப்படிங்கிற இதுலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்ன, அதனால நம்ம வாயை கொடுத்து எதையாச்சும் பேசி மற்றவங்களுக்கு தீங்காக ஆகுவதை விட நாம் நம்மை அடக்கிக் கொள்வது, தீமையை விட்டு தடுத்துக் கொள்வது, மற்றவருக்கு எந்த இடையூறுகளும் இல்லாம. யாராவது சில பேர்லாம் யாராச்சும் எதையாச்சும் கிளப்பி விட்டுட்டு போயிடுவாங்க, புகஞ்சு மூண்டுகள் இருக்கும் நெருப்பா. அப்படியெல்லாம் இல்லாம எந்த தீங்குகளும் யாருக்கும் எதுவும் செய்யாம நாம அமைதியாக போயிட்டாலே, மற்றவர்களுக்கு கஷ்டம் கொடுக்காம இருந்துட்டாலே அது உனக்கு நன்மைப்பா, அது சதகா செய்த நன்மைப்பா, அமல் செய்த நன்மைப்பா என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நிலையாக நமக்கு என்ன பண்ணாங்க, இந்த ஹதீஸினுடைய இதுல சொல்லி சொல்லி தர்றாங்க. இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் வந்து எப்படி படைச்சிருக்கிறான் அப்படின்னா முன்னூத்தி அறுபது மூட்டுகளுடன் ஜாயிண்டுடன் அல்லாஹ் மனிதனை படைச்சிருக்கிறான். எத்தனை ஜாயிண்ட் இருக்கு நமக்கு? எத்தனை ஜாயிண்ட் தெரியும்? ரெண்டு ஷோல்டரு, ரெண்டு முட்டி கை, ரெண்டு இப்படிதான் தெரியும். ஆனா முன்னூத்தி அறுபது ஜாயிண்டுகளுடன் முட்டி மூட்டுகளுடன் என்ன பண்ணிருக்கிறான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான் அப்படிங்கிறத ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இது ஹதீஸ்ல பாருங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, குல்லு சுலாமின் மினன் நாஸ், மக்களிலிருந்து ஒவ்வொரு மூட்டிற்கும் அலைஹி சதகா, அவர் தர்மம் செய்யட்டும் என்று சொன்னாங்க. ஒவ்வொரு மூட்டிற்கும் என்ன பண்ணட்டும்? தர்மம் செய்யட்டும் சொன்னாங்க. எப்பெல்லாம் தர்மம் செய்ய, குல்ல யௌமின் தத்லுஉ ஃபீஹி ஷம்ஸ், அவருக்கு என்னைக்கெல்லாம் காலை விடுது அப்படின்னா ஒவ்வொரு நாள் காலையிலையும் அவர் என்ன பண்ணட்டும், விடுந்த அன்னைக்கெல்லாம் ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணட்டும், ஒவ்வொரு மூட்டிற்கும் அவர் தர்மம் செய்யட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தர்மம் செய்வதுன்னா என்ன அப்படின்னா, பாக்கெட்ல நேற்று சொன்ன மாதிரி பாக்கெட்ல எடுத்து கொடுக்கிறது மட்டும் தர்மம் அல்ல. இன்று இப்ப முதல்ல படிச்ச ஹதீஸும் தர்மம் தான் சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க, அடுத்த செய்திகள் இந்த ஹதீஸ் யஅதிலு பைனல் இத்னைன், ரெண்டு பேருக்கு மத்தியில பிரச்சனை இருக்கு, அதை தீர்த்து வைக்கிற அது சதகாங்கிறாங்க. ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனை இருக்கு, அல்லது ரெண்டு குடும்பத்திற்கு மத்தியில பிரச்சனை இருக்கு, ஒரு அண்ணன் தம்பிக்கு மத்தியில பிரச்சனை இருக்கு, ஒரு அப்பா மகனுக்கு மத்தியில பிரச்சனை இருக்கு, அல்லது ஒரு ரெண்டு ஜமாத்துக்கு மத்தியில பிரச்சனை இருக்கு. அது நீதமாக இருந்து நீ தீர்த்து வைக்கிறாய். அவர்களுக்கு மத்தியில ஒரு இஸ்லாஹை, ஒரு நல்ல நல்லுறவை நீ ஏற்படுத்துகிறாய். அது அப்படி செய்வது அப்படி செய்வதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வயுஈனு ரஜுல் அலா தாப்பத்திஹி, ஒரு ஆளு வாகனத்துல ஏற முடியாம நிக்கிறார், தடுமாறுறார், கை பிடிச்சி ஏத்தி விடுறீங்க, கையை பிடிச்சி ஏத்தி விடுறீங்க, அதுவும் ஃபயஹ்மிலு அலைஹா வ யர்ஃபஉ அலைஹா மதாஉஹு, ஒரு ஆள் ஜாமான தூக்கி தூக்க முடியாம இருக்கிறார், அவருக்கு ஹெல்ப் பண்ணி கொஞ்சம் தூக்கி விடுறீங்க, அந்த செயலும் சதகத்துன், சதக்காவுடைய நன்மையை பெற்று தரும். சதகத்துன் சதக்காவுடைய நன்மையை பெற்று தரும். வல் கலிமத்து தய்யிபா, இன்னும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நல்ல வார்த்தை பேசுங்க, மத்தவங்கள்ட்ட சந்தோஷமான வார்த்தையை பேசுங்க. வல் கலிமத்து தய்யிபா, நல்ல வார்த்தைகளை பேசுங்கள், அதுவும் என்னதான் சதகத்துன், அது சதகாவுடைய நன்மை பெற்று தரும். நல்ல சொல், இவர் பேசுனா நல்லா பேசுவாங்க, எனக்கு பிடிக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதே போல நல்ல வார்த்தைகளை எல்லாருக்கும் சந்தோஷமாக பேச வைங்க. நாம பேசினாலே அவங்க சந்தோஷப்படணும், நாம் வாய் திறந்தாலே அவருடைய மகிழ்ச்சி ஆகணும், நாம் அவர்கள் பக்கம் நெருங்கினாலே அவருடைய முகம் புன்முறுவலாக ஆக வேண்டும், ஸ்மைலா ஆகணும். அந்த அளவுக்கு நம்முடைய வார்த்தைகள் இருக்க வேண்டும். வல் கலிமத்து தய்யிபா, நல்ல வார்த்தைகளை பேசுங்கள். சதகா, அது சதகாவுடைய நன்மையை பெற்று தரும். வகுல்லு வகுல்லு யகுத்தஉஹா இல ஸலா. தொழுகைக்காக வேண்டி ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம்ல, நடந்து வர்றோம்ல, தொழுகைக்காக வேண்டி ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து நட, ஒவ்வொரு ஸ்டெப்பும் நன்மை சதக்கா அப்படின்னாங்க. தொழுகைக்காக என்று எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டும் எப்படிப்பட்டது? சதகத்துன். வயுமீது அல் அதா அனி தரீக் சதகா. வா பாதையில போற ஒரு முள்ளு கிடக்குது, பாதையில போற ஒரு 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 கல்லு கிடக்குது, பாதையில போற மற்றவர்களுக்கு இடையூறு தரக்கூடிய ஒரு மரக்கிளை உடைஞ்சு கிடக்குது, அகற்றுங்க. மக்களுக்கு இடையூறு தரக்கூடியதை அகற்றுவது, பாதையில் கிடக்கக்கூடிய மக்களுக்கு இடையூறு தருவதை வயுமீத்துல் அதா அனி தரீகி, பாதையில் கிடக்கக்கூடிய பொருள்களை நீங்கள் அகற்றுங்கள், அதுவும் சதக்காவுடைய நன்மையை பெற்று தரும். இப்படி சதக்கா ஒவ்வொரு மூட்டிற்கும் நீங்கள் நீங்க என்ன பண்ணணும்? சதக்கா செய்யணும். இதெல்லாம் இந்த நன்மைகள் எல்லாம், இந்த காரியங்கள் எல்லாம், இந்த நற்காரியங்கள் எல்லாம், இந்த நற்செயல்கள் எல்லாம் எதை எதை இந்த நன்மைகளாக உங்களுக்கு நிற்கும், சதக்காவுடைய நன்மைகளாக உங்களுக்கு வந்து நிற்கும். அதனால இதெல்லாம் செய்தீங்கன்னா அந்த முன்னூத்தி அறுபது அல்லாஹ் கொடுத்த அந்த ஜாயிண்டுகளுக்கும் நாம் சதக்கா செய்ததாகும். சதக்கா செய்ததனால் செய்ததனால் என்ன ஆயிடும்? அந்த உறுப்புகள் எல்லாம் நமக்கு ஆயில் போட்டு ஆயில் போட்டு ஆயில் போட்டு அதை ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற கட்டத்துக்கு. அப்போனா நாம் தினமும் சதக்கா செய்யணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு பத்து ரூபாயாச்சும் செஞ்சிடணுங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு செய்ய சொல்லணுங்க. குறைஞ்சது ஒரு பத்து ரூபாய் செய்ய முடியும் தானே. சில பேர் பாக்கெட்லேயே இப்போ கை வைக்க மாட்டாங்க. அப்படி இல்லை, அல்லாஹ் நமக்கு நிரப்பமாக கொடுத்துருக்குறான், பரக்கத்தான் கொடுத்துருக்குறான். அந்த பரக்கத்தையும் நிரப்பத்தையும் என்ன பண்ணணும்? பிறருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கணும்ல என்ன. அதனால பிறருக்கு கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் நமக்கு வேண்டும். அந்த எண்ணங்களை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதை எல்லாம் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய பாடம். வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரையும்.